ஹாய், நம்ம இப்போது One pot pav bhaji masala எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு ஃபைன் சாப் பண்ண மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஆனியன் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் இப்போது ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறது இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நூறு கிராம் பச்சை பட்டாணி, ரெண்டு மீடியம் சைஸ் கேரட் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறது இதை சேர்த்துடலாம். ரெண்டு மீடியம் சைஸில் கேப்சிகம் எடுத்திருக்கேன், இதை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு பொட்டேட்டோ இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். காலிஃப்ளவர், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த எல்லா மசாலா பவுடர்ஸையும் இதில் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் பாவ்பாஜி மசாலா பவுடர், இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வெஜிடபிள்ஸ் குக் ஆகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம குக்கர் லிட்டை க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் இல்லை மூணு விசில் வர வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணிக்கலாம்.
இப்போது மூணு விசிலில் குக் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு மத்தை வச்சு நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். ரொம்ப யம்மியாக பாவ்பாஜி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.